ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் இருபது, இறைவசனங்கள் பதினொன்றிலிருந்து பதினெட்டு வரை. அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கு வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏன் அம்மா அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபுனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றை அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீ அருகிருந்தால் கண்ணீரும் சுகமே, வாழ்வேனே ஒரு யுகமே என் துன்ப நாளில் நீர் தொடும் வேளை என் நெஞ்சில் பூமலரும். என்னை வந்து சேரும் துன்பங்கள் யாவும் உன் கரம் கொண்டு எழுந்திடுவேன் நானும். உன்னருகில் நான் உன்னவனாய் வாழ்ந்திட எனக்கு நீ உறுதியை தாரும். என் வாழ்வினில் நீ வந்த நாள் முதலாய் எத்தனை சுகங்கள் நான் கண்டேன் இறைவா, இறைவா. இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, இறைவன் மீது நாம் வைத்திருக்கிற அன்பு உறுதியானதாகவும் ஆழமானதாகவும் அளவற்றதாகவும் இருக்கின்ற போது இந்த உலகினிலே அவருடைய பிரசன்னத்தை நம்மால் காண முடியாமல் இருக்க முடியாது. நிறைய நேரங்களில் இந்த மானிடர்களாக இருக்கிற நாம் அதை உணரவில்லை என்றாலும் இறைவன் அவருடைய அன்பை கட்டாயம் நம் ஒவ்வொருவர் மீதும் செலுத்துவார் என்பதனை இன்றைய நற்செய்தியானது நமக்கு உறுதிபட வாக்களிக்கிறது. Praise the Lord, praise the Lord. என்னுடைய அன்பை நான் ஆண்டவரிடம் சரியாக செலுத்துகின்ற போது என் ஆண்டவர் என் மீது அன்பு கூறுவதை என்னால் உணர முடியும் என்கின்ற நற்செய்தியை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, மகதலா மரியா ஆண்டவர் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட அன்பின் சீடத்தையாய் இருந்தவள். அதனால்தான் புனித அகுஸ்தினார் மிக அழகாக சொல்லுவார், திருத்தூதர்களின் திருத்தூதராக இருக்கிறார். அப்போசல்ஸ் ஆஃப் அப்போசல்ஸ் என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை மிக அழகாக அவர்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுக்கு அவர்கள் மையமாக இறைவனுக்கு முழுமையாக அன்பு செலுத்தியதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த திருத்தூதர்களின் திருத்தூதர் என்கின்ற இந்த அழகான சொற்றொடர் மகதலா மரியாவுக்கு வழங்கப்படுகிறது. மகதலா மரியா என்ன அப்படி ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்தவர்கள்? நாம் அனைவருமே அறிந்த பிறகு அறிந்தவாறு மகதலா மரியாதான் இயேசு உயிர் தெழுந்த பின்பு முதலில் அவரை கண்ட அன்பின் சீடத்தியாய் இருந்தவள். மகதலா மரியாள்தான் உயிர்த்தெழுந்த இயேசுவை பற்றிய நற்செய்தியை தனது மற்ற சீடர்களுக்கு எடுத்து சென்ற சீடராக இருப்பவர். இன்றைய நாளினிலே நான் ஏற்கனவே சொன்னது போல இறைவன் மீது நாம் செலுத்துகிற அன்பை இறைவன் ஒருபோதும் திருப்பி கொடுப்பாமல் இருந்ததில்லை என்பதற்கு நம்முடைய கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறார். மகதலா மரியா இன்றைய நற்செய்தியிலே உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக கண்டவராகவும் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவராக அன்பு சீடராக இருந்திருக்கிறார். புனித அந்தோணியார் பதுவை அந்தோணியாருடைய வாழ்க்கையினிலே நாம் பார்த்தோம் என்றால், அந்தோணியார் தன்னுடைய அந்த பிரான்சிஸ்கனுடைய அந்த குருமடத்தினிலே பணி செய்து கொண்டிருந்த போது அவர் தோட்ட வேலைக்காக அமர்த்தப்படுகிறார். நாம் அனைவரும் அறிந்தவாறு ஒரு அந்தோணியார் வந்து எதனுடைய பாதுகாவலாக இருக்கிறார்? அந்தோணியார் வந்து வில் பதுவை அந்தோணியார் வந்து காட்டு விலங்குகளுக்கு கூட அவர் தான் பாதுகாவலர். அவரை நிறைய படிக்கக்கூடியவர், மறைவல்லுநராக இருக்கக்கூடியவர். குறிப்பாக அவர் இந்த காட்டு விலங்குகளுக்கான பாதுகாவலராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான வாழ்க்கை சூழலில் இருக்கிற அவர், இயற்கையின் மீது மிக அதிக நேசம் கொண்ட அவர், அந்த குருமடத்தினிலே அவருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தோட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிற போது அவருக்கு அருகில் இருக்கிற அந்த சிற்றாலயத்தில் நற்கருணை ஒளிந்தேற்றமானது செய்யப்படுகிறது. அவ்வாறாக செய்யப்படுகின்ற போது அந்தோணியார் அந்த இடத்தை நோக்கி தலை வணங்கி தன்னுடைய பக்தி முயற்சினை அவர் செய்கின்ற போது அந்த சிற்றாலயத்தில் இருந்த சுவரானது நகர்ந்து சென்று அந்தோணியாருக்கு அந்த நற்கருணை ஆராதனையை கண்டு மகிழக்கூடிய வாய்ப்பளித்ததாக அந்தோணியாருடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நமக்கு தெரிவுபடுகிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் மீது யார் மிகுந்த அன்பு வைத்திருந்தாலும் இறைவனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவருக்காகவே வாழுகிற எல்லா மானிடர்களையும் கட்டாயம் இறைவன் தன்னுடைய அன்பின் பால் சந்திக்க வருவார், அதற்கேற்ற சூழ்நிலையை நமக்கு வகுத்து கொடுப்பார் என்று நம்முடைய கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருடைய வாழ்க்கையிலும் இன்று நாம் காணுகிற அன்பின் சீடத்தையாய் இருக்கிற மகதலா மரியாவுடைய வாழ்க்கையிலுமே நம்மால் பார்க்க முடிகிறது. நம்முடைய ஆண்டவர் துன்பங்களை கண்டு நாம் துயருறுகிற போது அதை கண்டுகொள்ளாதவராக இருப்பது கிடையாது. கடவுள் தாம் தேர்ந்து கொண்டவர்களோடு இருக்கிறார். குறிப்பாக அந்த தேர்ந்து கொண்டவர்கள் எப்போது வலியும் வேதனையும் சொல்லுன்னா துயரத்தினிலே மீள முடியாமல் இருக்கிறார்களோ, இதோ நான் இருக்கிறேன் என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என்னுடைய அருட்கரம் உன்னை தாங்கி வழிநடத்தும் என்கின்ற அந்த அன்பின் மிகுதியாக இருக்கிற அவருடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கட்டாயம் வந்து சேரும் என்பதனை இன்றைய வாசகம் நமக்கு சான்று பகருகிறது. நாம் அனைவரும் அறிந்தவாறு இந்த மகதலா மரியா இறைவனை அவ்வளவு எளிதாக கண்டுகொள்ள முடியவில்லை. அங்கு நிற்பவர் இயேசுதான் என்று அவரால் அடையாளம் காண முடியவில்லை. காரணம், மகதலா மரியா மிகுந்த துயரத்தோடு அழுது கொண்டே இருக்கிற அன்பின் சீடராக இருக்கிறார். நிறைய நேரங்களில யார் மீது நாம் அதிகமாக அன்பு வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய பிரிவை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. யாரை நாம் அதிகமாக அன்பு செய்கிறோமோ அவர்களுக்காக நம்மை நாமே வளைத்து கொடுப்பவர்களாக இருப்போம். அவர்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். யார் மீது நாம் அதிகம் அன்பு வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய அன்பிலிருந்து நம்முடைய அன்பிலிருந்து எதுவும் நம்மை தனித்து விட முடியாது. எல்லா பேரிகேட்ஸையுமே இந்த ட்ரூ லவ் வந்து உடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாசற்ற அன்பை வைத்திருந்த அன்பின் சீடராக மகதலா மரியா இருந்திருக்கிறார். அவ்வாறாக கலங்கி அழுகின்ற மாத்திரத்தினிலே அன்பு சீடலுடைய அந்த கண்ணீரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் அருகில் வருகிறார், அவரோடு பேசுகிறார், அவரை தேற்றுகிறார். இதைத்தான் நாம் இன்றைய நற்செய்தியிலே மிக அழகாக பார்க்கிறோம். இந்த கண்ணீருக்கு மிக மிக அதிக சக்தி இருப்பதை நம்மால் உணர முடியும். நான் படித்தபோது என்னுடைய ம அந்த இளங்குரு மடத்தினிலே இருந்த என்னுடைய ஃபாதர் சொல்வார், எப்பெல்லாம் ஒரு மனிதன் மிக சோகத்தில் இருக்கிறானோ அப்போது அழுவான். எப்போதெல்லாம் ஒரு மனிதன் அளவு கடந்த மகிழ்ச்சியில் இருக்கிறானோ அப்போது அவனை அறியாமலே கண்களிலிருந்து கண்ணீர் வருவது மிக இயல்பான ஒன்று. அதுக்கு நாம் அனைவருமே நம்முடைய வாழ்க்கையினிலே அனுபவித்தவர்களாக இருப்போம். நிறைய நேரங்களில் பேச முடியவில்லை என்றாலும் நம் கண்களிலிருந்து வருகிற அந்த கண்ணீரானது இறைவனோடு வாதாடி கொண்டிருக்கும், இறைவனோடு பேசி கொண்டிருக்கும், இறைவனோடு இருக்கிற அன்பை அது தெரிவித்த வண்ணமாயிருக்கும். அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு எட்டு மிக அழகாக சொல்லுகிறது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், உமது தோற்பையில் எனது கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் அன்பு செய்யப்படுபவர்களுக்கான அந்த நிலையாக இது இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொருவருடைய கண்ணீரும் பயனற்றதாய் போகாது. நம்முடைய ஒவ்வொருவருடைய அழுகையும் பயனற்றதாக போகாது. நிறைய நேரங்களில் இருவிதமான மனிதர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள்.
அழுகையின் மூலமாக தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடவுளை பார்த்ததும் கோவிலுக்கு வந்ததும் தாரை தாரையாக அழுகிற மானிடர்களை நானே நம்முடைய திருத்தலத்திலே பார்த்திருக்கிறேன். சொல்ல முடியாத துயரங்களோடு அவர்கள் அழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள். நிறைய நேரங்களில் அழாமல் தன்னுடைய இதயத்தோடு பாரத்தோடு கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிற மானிடர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிறைய நேரங்களில் நம்முடைய அழுகையை நம்மோடு வசிப்பவர்கள் பார்க்க முடியும். ஆனால் நமது மனதிற்குள் இருக்கிற கவலையையும் அழுகையுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அதிகமாக அறிந்தவராக இருக்கிறார். மனிதர்களாகிய நாம் இந்த வெளிப்புல அடையாளங்களை வைத்துதான் இவன் இந்த மனநிலையில் இருக்கிறான் என்பதனை நம்மால் கண்டுகொள்ள முடியும். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய மனக்கண்களையும் அகக்கண்களையும் மிக ஆழ்ந்து அறிந்தவராக இருப்பதனால் அவரிடம் இருந்து நம்முடைய எல்லா உணர்வுகளும் கண்டிப்பாக விடை பெற்று கொள்ளும். சங்கீதம் மிக அழகாக சொல்லுகிறது திருப்பாடல், என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். நம்முடைய ஒவ்வொருவருடைய துன்பத்தையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்தவராயிருக்கிறார். Praise the Lord, praise the Lord. உமது தோற்பைகளில் என்னுடைய கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். நம்முடைய ஒவ்வொருவருடைய கண்ணீரும் பயனற்றதாக போகாது. நம்முடைய ஒவ்வொருவருடைய கண்ணீரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தோற்பைகளில் சேமித்து வைத்திருக்கிறார். Praise the Lord, praise the Lord. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சிந்தனை, நம்முடைய கண்ணீரானது விலை மதிப்பற்றது. நம்முடைய கண்ணீருக்கு கட்டாயம் இறைவன் அவர் வைத்திருக்கிற அந்த அன்பின் பால் நம்முடைய வாழ்க்கைக்கு விடை கிடைத்தே தீரும் என்பதுதான் அந்த இறைவனுடைய நற்செய்தியாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அழுது கொண்டே இருந்த அந்த மகதல மரியா இறைவனுடைய உடனிருப்பை கண்டு கொண்டதனுடைய மாத்திரத்தினிலே வாழ்க்கையை மாற்றப்பட்டவராகவும் அவருடைய உணர்வு அளவு கடந்த மகிழ்ச்சியால் துள்ளியதை நம்மால் இந்த நற்செய்தியினிலே பார்க்க முடிகிறது. இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவனுடைய அன்பால் தொடப்படுகிற எல்லா உள்ளங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி கட்டாயம் வந்தே சீரும். கண்ணீர் இருந்தால் அந்த இடத்தில் மகிழ்வாக மாறும். அந்த உடைக்கப்பட்ட மனநிலையில் அழுது கொண்டிருந்த மகதலா மரியா உறுதி கொண்ட நெஞ்சமாக மாறி தான் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை தன்னோடு இருந்த சக சீடர்களோடு பகிர்ந்து கொள்ள ஓடுகிறாள். இதுதான் மகதலா மரியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்வின் யதார்த்தமாகவும் சீடத்தி செய்ய வேண்டிய ஒரு பணி வாழ்க்கையின் முதல் காரியமாகவும் இருந்தது. இறைவனை நான் முதல் முதலில் கண்டிருக்கிறேன், என்னோடு அவர் உரையாடி இருக்கிறார். அந்த அனுபவம் என்னை ஓடச் செய்ய வேண்டும். அந்த அனுபவம் இயேசுவை பற்றி பிற மானிடர்களோடு என்னை பேச வைக்க வேண்டும். இதுதான் முதல் நற்செய்தியாக மகதலா மரியாவினுடைய வாழ்க்கையினிலே இருந்திருக்கிறது. அந்த நற்செய்தியை தன்னுடைய சக சீடர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இங்குதான் நாம் இந்த நற்செய்தியை நம்முடைய வாழ்க்கையினிலே ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். மகதலா மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் தொடப்படுகிறார், அவரோடு உரையாடுகிறார், அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறார். ஆகையினால் அவளால் சும்மாக இருக்க முடியவில்லை, ஓடிச் செல்லுகிறார். இறைவனை நான் கண்டேன் என்று தன்னோடு இருந்த பிற சீடர்களோடு தன்னுடைய நற்செய்தியினுடைய முதல் பகுதியினை அவர் செய்கிறார். அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய முதல் நற்செய்தியாக கூட இருக்கலாம். இறைவன் இயேசு கிறிஸ்துவிற்காக அவர் அழுதிருக்கிறார். அழுதத்தினுடைய மாத்திரத்தினிலே இறைவனை கண்டு கொண்டிருக்கிறார். கண்டுகொண்ட மாத்திரத்தினிலே நற்செய்தி பணியை அறிவிக்க ஓடி தயாரான சூழ்நிலையில் இருந்திருக்கிறார். அந்த நற்செய்தியை அறிவித்தார். இறைவன் மீது நாம் கொண்ட இந்த தாகம் மகதலா மரியாவினுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்த இந்த தாகத்தினை போன்று இருக்க வேண்டும். மகதலா மரியா தன்னுடைய வாழ்க்கையினிலே தான் வாழ்ந்ததற்கான, இயேசுவோடு பயணித்ததற்கான அந்த மாண்பினை அவர்கள் அறிவித்த இந்த நற்செய்தியின் மூலமாக இரண்டு மடங்காக பிரதிபலிப்பினை பெற்றுக்கொண்டார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை, அந்த வாழ்க்கையினுடைய குடையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, அன்னை மகதலா மரியாளுக்கு மட்டும் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிற கடமை உணர்வு கிடையாது. அதை நம்முடைய வாழ்க்கையோடு நாம் பொருத்தி பார்க்கையினிலே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒருவருவருமே அழுகிறோம். நாம் ஒவ்வொருவருமே இறைவன் மீது தாகம் கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவருமே இறைவனுடைய அருளுக்காக ஏங்கி தவிக்கிறோம் என்றால் இறைவன் நம்மை நிறைய நேரங்களில் தொட்டிருக்கிறார், நம்மோடு பேசியிருக்கிறார், நமக்கான வழிகளை வகுத்து கொடுத்திருக்கிறார். அதை நிறைய நேரங்களில் நாம் உணர்ந்திருப்போம். இறைவனோடு நாம் பேசவில்லை என்றாலும் நம்முடைய கண்ணீரும் நம்முடைய மன உணர்வும் இறைவனோடு வாதாடி கொண்டிருந்திருக்கும், பேசி கொண்டிருந்திருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இத்தகைய நிலைமை, என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இத்தனை சோகங்கள், இதை என்னால் செய்ய முடியுமா, இது என்னுடைய வலுவுக்கு மிஞ்சியதான ஒரு அளவு அளவு இல்லாத ஒரு சுமையாக இருக்கிறது என்று நிறைய நேரங்களில் இறைவனோடு நாம் நிறைய நேரங்களே டிசப்பாயின்மெண்ட்ஸோட சண்டை போட்ட நேரங்கள் இருக்கிறது. ஆனால் இறைவனுடைய அந்த அருளால் அதை அனைத்தையுமே நாம் கடந்து வந்திருப்போம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற நமக்கு ஏற்ற சூழலாக இருக்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் நம்மால் செய்ய முடியுமா என்று நாம் கனவு கண்ட ஒன்றாகவும், என்னால் செய்ய முடியாது என்று விட்டு விலகியதாகவும் விட்டு ஓடியதாகவும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இறைவனுடைய அந்த தொடுதலின் வழியாக, இறைவனுடைய அந்த ஆற்றுப்படுத்துதலுடைய வழியாக நாம் விழுந்த இடத்தினிலே எழுந்து நின்றவராக, ஜெயித்தவராக நாம் இருந்திருக்கக்கூடும். இந்த அனுபவத்தை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்ப உறவினர்களுக்கு அட்லீஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில சொல்லி கொடுத்துருக்கிறோமா? மகதலா மரியாள் ஆண்டவரை நான் கண்டேன், என்னோடு உரையாடினார் என்று சொல்லுகின்ற மாத்திரத்தினிலே அந்த சீடர்களுக்கான அந்த உடனிருப்பும் அந்த விசுவாசமும் உறுதிப்படுத்தப்படுகிறது. மகதலா பெற்றுக்கொண்ட அந்த விசுவாசம், அந்த தூய்மையான வாழ்க்கை மற்ற சீடர்களுக்குமே கொடுக்கப்படுகிறது. அந்த வரிசையில் வருகிற நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நிறைய நன்மைகளை பெற்றுக்கொண்டிருப்போம், நிறைய கடவுளால் அருளை சுவைத்து கொண்டிருந்திருப்போம். ஆனால் அது நம்முடைய பிள்ளைகளுக்கும் குடும்ப உறவினர்களுக்கும், நாம் எங்கெல்லாம் வசிக்கிறோமோ நம்முடைய நட்பு வட்டாரத்திற்குள்ளும் நம்முடைய சமூகத்திற்குள்ளும் நாம் அதை சொல்லிக் கொள்ளுகிறோமா? நம்முடைய பிறருடைய விசுவாசத்தை மெருகேற்றுவதற்கு என்னுடைய விசுவாச வாழ்க்கை சான்று பகர்கிறதா என்றால் உள்ளபடி உங்கள் எல்லோருக்கும் தான் தெரியும். எத்தனை பேர் உங்கள் குழந்தைங்க கிட்ட உங்கள் வாழ்க்கையில் நடந்த நன்மைகளை சொல்லியிருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை செய்திருக்கிறீங்க. சனிக்கிழமையானா அன்னை வேளாங்கண்ணி பெசன்ட் நகருக்கு போவீங்க, செவ்வாய்க்கிழமையானா நம்ம கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இன்னைக்கு விசுவாசத்தோடு இங்கு அமர்ந்து இந்த தெய்வீக திருப்பலியை கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையானது கடவுளால் தொடப்பட்டிருக்கிறது. Praise the Lord, praise the Lord. அதனுடைய நிமித்தமாகத்தான் உங்களுடைய இந்த இருத்தலானது இந்த ஆலயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் எவ்வளவோ உங்களுடைய குடும்பங்களில தேவையில்லாத பேச்சுக்கள், நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொண்டவர்களாக இருப்போம். உங்க குழந்தைகளோடு, உங்க குடும்ப உறவினர்களோடு நீங்கள் கடவுள் உங்களுக்கு செய்த அந்த அற்புதங்களும் கடவுளுடைய தொடுதல் உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கிறது, உங்களுடைய அழுகை மகிழ்வாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று எத்தனை பேர் நீங்கள் உங்கள் குழந்தைங்களோடும் உங்கள் சமூகத்தோடும் உங்களுடைய குடும்ப நண்பர்களோடும் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டேன்னா நிறைய பேருக்கு அதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அதை மறுத்தவர்களாகவும் அதை செய்யாதவர்களாகவும் தான் இருந்திருப்போம். அன்புக்குரியவர்களே, நாம் கண்டதையும் நாம் கேட்டதையும் நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்ததையும் கட்டாயம் நாம் நம்முடைய பின் சந்ததியோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற மாத்திரத்தினிலே அவர்களுடைய விசுவாசமானது மெருகேற்றப்படும். நிறைய இந்த குழந்தைங்க கோவிலில் கத்துகிற போதும் சரி, நிறைய இளையோர்கள் கோவில் பக்கம் திரும்பவில்லை என்றாலும் அவர்களை பொறுத்து அவர்களுடைய தவறு ஒன்றுமே கிடையாது. அவர்கள் எதை கண்டார்களோ எதை அனுபவித்தார்களோ அதுபோல வாழ்ந்து நிற்கிறாங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அந்த இறை அனுபவத்தை, நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அருள் அடையாளத்தை உங்களுடைய மகனோடோ மகளோடோ குடும்ப உறவினர்களோடோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளாத நேரத்தில் இப்படிப்பட்ட வழிமாறுகிற கோவிலுக்குள் வர முடியாத, கோவிலுடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியாத, இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியாத உங்கள் சொந்த மகனையும் மகளையும் நீங்கள் இறைவனுடைய பிரசன்னத்திலிருந்து அப்புருவப்படுத்தி வைக்கிறீர்கள். அதற்கான அந்த விடையை நீங்கள்தான் இறைவனிடம் கொடுக்க வேண்டும். மகதல மரியா எவ்வாறு ஓடி சென்று தன்னுடைய சக சீடர்களோடு பகிர்ந்து கொண்டார்களோ அதனை போன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பெற்றுக்கொண்ட அரும் அடையாளங்களையும் இறைவனால் செய்யப்பட்ட அந்த மகிமையையும் உங்கள் குடும்ப உறவினர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்ற மாத்திரத்தில்தான் உங்களுக்கான அந்த அருள் மிக்க வாழ்வானது உறுதி செய்யப்படும். அது பின்வருகிற சந்ததிகளுடைய வாழ்க்கையிலும் அது மெருகேற்றப்படும். மிஷனரி டிசைபிள்ஸ் என்று மறைந்த நம்முடைய போப்பாண்டவர் மிக அழகாக சொல்லுவார். இறைவன் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்பு நன்மை செய்ய நம்மை பயிற்றுவி பயிற்றுவிக்கும். இறைவன் மீது நாம் வைத்திருக்கிற அந்த அன்பு நன்மை செய்வதை துணிகரமாக செய்வதற்கு நமக்கு வழிவகுக்கும். இறைவன் மீது நாம் வைத்திருக்கிற அன்பு அன்றாட வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கின்ற எல்லா சவால்களையும் எதிர்கொள்வதற்கு நம்மை அது ஊக்குவிக்கும் என்று நம்முடைய போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் மிக அழகாக இறைவன் மீது ஒருவர் ஆழ்ந்து அறிந்து அன்பு செலுத்துவதன் மூலமாக அவர்களால் இந்த உலக வாழ்க்கையினிலே மிக அதிகமான பலன்களை கொடுக்க முடியும், நன்மைகளை கொண்டு வர முடியும், சவால்களை எதிர்கொள்ள முடியும் என்று நம்முடைய வாழ்விற்கான அந்த பயிற்சி தளங்களை அவர் மிக நேர்த்தியாக சொல்லுவதை நம்மால் இந்த மிஷனரி டிசைபிள்ஸ் என்பதனை மிக அழகாக சொல்லிக் கொள்கிறது. இந்த மிஷனரி டிசைபிள்ஸுடைய ஒர்க்கு நல்ல செய்தியினை பகிர்ந்து கொள்வது, நல்ல செயலை பகிர்ந்து கொள்வது, நல்ல சிந்தனையை பகிர்ந்து கொள்வது. அந்த சீடத்துவ வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் நம்முடைய ஒவ்வொருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் நமக்கு சான்று பகர்கிறது. இந்த நன்னாளில் மறைந்த நம்முடைய போப்பாண்டவர் பிரான்சிஸ் இறைவன் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்தவராகவும் இறைவனுடைய மறு உருவமாகவும் நம்முடைய தாயாம் திரு அவையை பல்வேறு சவால்கள் மத்தியிலும் மிக நேர்த்தியாக வழிநடத்த செல்ல முடிந்தது என்றால் இறைவன் மீது அவர் கொண்டிருந்த அந்த தாகம், இறைவன் மீது அவர் கொண்டிருந்த அந்த அன்பு அவரை உறுதிப்படுத்தியது. இந்த சவால்களை ஏற்க அவருக்கு இறைவன் துணை நின்றார். இந்த சவால்கள் நிறைந்த பயணத்தினிலே அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் இந்த உடல் ரீதியாகவும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத பழமைகளிலிருந்து புதியதை அவர் தோற்றுவிக்கின்ற போது ஏற்றுக்கொள்ள முடியாத பல நிலைகளில் இறைவனுடைய உடனிருப்பு அவரோடு இருந்ததனுடைய மாத்திரத்தினிலே எல்லாவற்றையும் எதிர்கொள்ளவும் தான் பெற்றுக்கொண்ட அந்த இறை அனுபவத்தை நம்முடைய தாயாம் திரு அவைக்கு ஒவ்வொரு நாளும் தந்த ஒரு மாசற்ற நம் எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நம்முடைய போப்பாண்டவர் வாழ்க்கை நமக்கு பிரதிபலிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கிறித்துவ வாழ்க்கை என்பது இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழத்தான் நம்மை அழைக்கிறது. நாம் பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம், நாம் பெற்றுக்கொள்ளுகிற அருளை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்ளவும், அதில் எவ்வளவுதான் சவால்கள் வந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் தீமைகள் நம்மை அணுகி வந்தாலும் ஒருபோதும் நம்ம நம்முடைய மனம் தளராமல் அவற்றோடு இருந்து இறைவனுடைய அன்பு நம்மை வழிநடத்தும். நம்மை காத்து வழிநடத்துகிற இறைவன் நாம் சவால்களை எதிர்கொள்கின்ற போது நம்மை ஒருபோதும் திக்கற்றவர்களாய் நம்மை விட்டது கிடையாது. சங்கீதம் மிக அழகாக சொல்லுகிறது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை அவர் அறிந்திருக்கிறார், நமது தோர் அவருடைய தோற்பையில் என்னுடைய கை கண்ணீர்களை சேர்த்து வைத்துள்ளார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் மிகுந்த கவனத்துடனும் இந்த சீடத்துவ வாழ்க்கையை மிகுந்த ஆர்வத்துடனும் வாழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் இறைவன் மீது ஆழ்ந்த அன்பு கொண்டிருந்தோமையென்றால் இறைவனிடமிருந்து நம்மை எதுவும் பிரிக்க இயலாது. அவருடைய பிரசன்னம் நம்மை முழுமையாய் காத்து வழிநடத்தும் என்கின்ற சிந்தனையோடு இந்த தெய்வீக திருப்பலியிலே அனைவரும் எழுவோம்.